வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21/12/2025 dear பார்க்குறோம். Dear ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒரு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று நம்ம கொடுத்த நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது வந்துருந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி ஏதாவது 9ஆம் நம்பருக்கான சான்சஸ் கிடைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். சும்மா ஒரு யதார்த்தமாக தான் நம்ம எதிர்பார்த்தோம். அது கண்டிப்பாக அதே மாதிரி 9ஆம் நம்பர் கிடச்சுன்னா 0க்கு 9 அப்படிங்கிறது திரும்ப மேட்ச் ஆகலான்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னா 304 40. அடுத்து நமக்கு வந்து 879, அதாவது 84 340 அடித்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 87 879. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 21/12 ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம 7ஆம் நம்பர் கொடுக்கலாம். ஏன் 7ஆம் நம்பர் கொடுக்கலாம் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 8, 8க்கு 0 அப்படிங்கிற 8க்கு 7 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. காரணம் என்னென்னா, ஏன்னா நமக்கு இன்றைக்கி நேற்று நைட் 8 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 0 அப்படிங்கிற நம்பர் ப்ளே பண்ணாங்க. அதாவது 900ன்னு 0 90ன்னு ப்ளே பண்ணியிருந்தாங்க. அதில் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போதும் அதை பேஸை வச்சு எடுத்தாலும் ஒரு 7ஆம் நம்பருக்கான சான்ஸு கிடைக்கிற மாதிரி காமிச்சிது. அதனால் அது கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் அதுதான் 0க்கு 6 அப்படின்னு மேட்ச் ஆகலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். நம்ம இது ரெண்டையுமே பார்க்கணும் இல்லையா? ஏன்னா இப்போ ஒரு ரிசல்ட்டை மட்டுமே வச்சு நம்ம கணக்கில் கொண்டு வர முடியாது. என்ன கேட்டிங்கன்னா நேற்று அடிக்கப்பட்ட 8 மணி ரிசல்ட்டை நம்ம கணக்கில் வச்சுக்கணும். பட் வராமல் இருந்தால் பரவாயில்ல, வந்த நம்பரை நம்ம கணக்கில் வச்சுக்கணும் இல்லையா? அப்போ தான் நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நேற்று நைட்டு வந்து 0 90 ஆடினாங்க இல்லையா, அந்த நம்பரை நம்ம கணக்கில் வச்சு தான் இதை பேஸ் பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக அதுலேருந்து மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் கிடைக்கும். அதையும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான். பட் அந்த நம்பர் தவிர்க்காமல் அதையும் நம்ம மேட்சாக வச்சு கொண்டு வரோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா 9க்கு 3ங்கிறது எக்ஸாக்ட் வின்னிங்கு அந்த நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி 7க்கு 3ங்கிறது ரொம்ப எக்ஸாக்டாக வரக்கூடிய நம்பர் தான். அப்போ இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது நமக்கு இது அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி, அதாவது 7 3 6 அப்படிங்கிற 6 3 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். இதை தாண்டி வந்தால் 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பருக்கு வந்து 7க்கு 1ன்னு மேட்ச் ஆகலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9க்கு 7ன்னு கூட நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பருக்குமான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது போக ப்ளஸ் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் நம்ம சி போர்டில் எதிர்பார்க்குறோம். சி போர்டில் 0க்கு 5 அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா 9க்கு 5ன்னு எதிர்பார்க்கலாம். அந்த ரெண்டு நம்பருக்குமான அதிகமான வாய்ப்புள்ள நம்பரில் 0க்கு 5 9க்கு 5 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து 735 அப்படின்னு ஆடலாம். இல்லை 119 அப்படின்னு ஆடலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. ஆனால் 9ஆம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கலாம். ஏன்னா ரெண்டு போர்டுலையுமே நமக்கு நேற்று நைட்டு அடிக்கப்பட்டதுலேயும் நமக்கு 0 இருக்குது. அதுக்கு முதல் நாள் அடிக்கப்பட்ட ஒரு மணி ஷோவிலையும் நமக்கு அதுதான் இருக்குது. அப்போ 879. பட் இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பரில் 9 நம்பருக்கான வாய்ப்புகள், 5 நம்பருக்கு வாய்ப்புகள் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். பாருங்கள், அப்போ 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? அதே மாதிரி 7ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், அதே மாதிரி இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா 9 நம்பருக்கு மேக்ஸிமம் 7ஆம் நம்பர் செட் ஆகும் இல்லையா? அது மாதிரி திரும்ப வச்சோன்னா ஒரு நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் 5 9 7 6ங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு 6 மணி ஷோ. 6 மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்ச நம்பர் என்ன? 25. நேற்று நம்மளோட நேற்று கொடுக்கும்போது 8ஆம் நம்பர், நேற்று அதில் 8ஆம் நம்பர் கொடுத்தோம். பட் 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், 3ஆம் நம்பர் நம்ம கொடுக்கல. அப்போ நம்ம 8 1க்கான வாய்ப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம், வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வரக்கூடிய நம்பரில் நமக்கு 25 0 60ன்னு கிடச்சிது. சரி, அப்போ அடுத்து நமக்கு வந்து 76 183ன்னு கிடச்சிது. இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்பை வச்சு நமக்கு 6 மணி ஷோவில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு என்ன கொடுக்குறோன்னா 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 1க்கு 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 1ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 8ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 8ஆம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு 100% வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி ப்ளஸ் 4ஆம் நம்பர், 4 நம்பரும் நமக்கு அதே தான். நமக்கு வந்து 8க்கு 4ன்னு ஆடலாம். 8ஆம் நம்பர் வந்து 4 நம்பர் ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்குது. யாருக்காச்சும் 4 நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இருந்தாலும் உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ரொம்ப மேட்சாக இருக்குது, அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது. 8 4 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 8 மணி 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் திரும்ப ஒரு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குதுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் 8க்கு 2ங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு வந்து 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் திரும்ப வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம், வாய்ப்பு இருக்கான்றதையும் பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தானே. 8ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு திரும்ப கிடைக்கும். அது மாதிரி ஏதாவது கிடச்சுனா கூட அது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம்னா 8 2 5 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா 3க்கு 7ங்கிறது நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங்காக வந்துடும். அதனால் 3க்கு 7 இது மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 3ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் கொண்டு வரோம். ப்ளஸ் அது போக 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் எனக்கு இங்கே மேட்ச் ஆகுது. சரியா, 1 3க்கு 1 அப்படிங்கிற நம்பர் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகலாம். அப்போ நமக்கு இந்த ட்ராவில் என்ன தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி கொடுக்கலாம். ஏன்னா 8க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 4ஆம் நம்பர் அளவுக்கு மேட்ச் ஆகும் நம்பர், 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதாவது 827 ப்ளஸ் 4 இதுக்குள்ளேயும் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று கொடுத்ததுல என்னங்க வந்துச்சு அப்படின்னா ரொம்ப இல்லைங்க, 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம் நேற்று, அது வந்துருந்துச்சு. 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் நம்ம கணக்கில் மார்க் பண்ணலை, நம்ம 9ஆம் நம்பரை மார்க் பண்ணாமல் தான் கொடுத்தோம். 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு கொடுத்தோம், அது அவ்வளோதான். அதே மாதிரி இன்றைக்கி வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 0 48 99 அப்படின்னு கிடச்சிது. அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா 79 0 90ன்னு கிடச்சிது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எனக்கு இதில் வந்து ரொம்ப ஆடனா இதுக்குள்ளே ஆடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில நம்பர்கள் எனக்கு வந்து காமிக்குதுன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா 6ஆம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா 0க்கு 6ங்கிறது என்றைக்குமே எக்ஸாக்ட் வின்னிங் தான், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான், அதாவது வந்தால் 0 0க்கு 6 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகலாம், இல்லை அப்படின்னா 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கு மேட்ச் ஆகிருக்கு. 100% வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் என்னங்க வரும், 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இல்லையா? 9க்கு 7ங்கிறது நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து 899, அடுத்து 0 90 அடிச்சிட்டாங்க. அப்போ நம்ம தொடர்ந்து வந்து ரெண்டு டைமும் 9வது நம்பர் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க பி போர்டில். அதே மாதிரி மறுபடியும் நம்ம என்ன சொல்கிறோன்னா 9வது நம்பர் கொடுக்குறாங்களோ இல்லையோ அதுக்கான நேர் ஆப்போசிட் நம்பர் வந்து 7ஆம் நம்பர். பட் அந்த 7ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இன்றைக்கி இருக்கலாம் 8 மணி ஷோவில். அது மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பரும் பி போர்டில் மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் 7 6 7ங்கிற ரெண்டு நம்பரும் அதே மாதிரி 4 1ங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கணக்கில் வருதுன்னா பாருங்கள், எடுத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்தபடி நம்ம சி போர்டில் வந்து 0க்கு 9 திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். அப்படி அடிக்கிறதுக்கான வாய்ப்புனா ஒரு நம்பராக திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் கணக்கு வச்சிருக்கிறேன். இருக்குதான்னு பாருங்கள். தொடர்ந்து வந்து அப்படி தான் அடிக்கிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா 899லேயும் நமக்கு 9 நம்பர் திரும்ப அடிக்கிறாங்க. அதே மாதிரி 79 0 90 அடிக்கிறாங்க. அப்போ மறுபடியும் நமக்கு என்ன பண்ணாங்க, 9 நம்பரை திரும்ப ரிட்டன் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது திரும்ப ஏதாவது கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், 9 நம்பருக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பாருங்கள். நம்ம கொடுக்குறதே வந்து இப்போ 6 7 9 அப்படிங்கிற நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பெரிய நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற கணக்கிலே நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதாவது இந்த 9வது நம்பர் மட்டும்தான் பெரிய நம்பர், மற்றபடி 0 ரெண்டுமே ரொம்ப சின்ன நம்பர் தான். அப்போ அந்த கணக்கில் நம்ம கொண்டு வந்துருக்கோம். சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர், பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற அந்த பேசிக்காக அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குதான்னு பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதை தாண்டி அஞ்சாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 9க்கு 5 நடலாம், 0க்கு 5 நடலாம். எப்படி பார்த்தாலும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து நமக்கு இந்த ட்ராவில் ஆடுறதுக்கான வாய்ப்பு 9ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கலாம், வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆனால் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 0க்கு 6ங்கிறது என்றைக்குமே ஸ்பெஷல் நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி 7ஆம் நம்பர், 9வது நம்பர் வந்து 7ஆம் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரியா? இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வந்து அந்த 5ஆம் நம்பர். சரியா? இதுலேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.